வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையை மாற்றப்போகும் சக்தி வாய்ந்த பயிற்சியை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். பணக்காரர்கள் மேலும் மேலும் பணக்காரர்களாக வளர்ந்து கொண்டிருப்பதற்கு காரணம் தெரியுமா? ஏனென்றால் அவர்கள் சக்தி வாய்ந்த பிரபஞ்ச ரகசியத்தை பற்றி தெரிந்து வைத்திருக்கிறார்கள். தகுந்த நேரத்தில் அதை பயன்படுத்துகிறார்கள். நீங்களும் இதை பயன்படுத்தி பாருங்கள். நீங்களும் கூடிய விரைவில் மிக பெரும் செல்வந்தர்களில் ஒருவராக இருப்பீர்கள். பாருங்கள் நண்பர்களே, ரகசியம் பேசுவோம். பிரபஞ்சம் மிக பிரம்மாண்டமாக பரந்து விரிந்துள்ளது. அதில் நம் சூரிய குடும்பம் போல் லட்சக்கணக்கான குடும்பங்கள் பிரபஞ்சத்தினுள் உள்ளன. அந்த அனைத்து கிரகங்களையும் அதன் குடும்பங்களையும் கட்டுப்படுத்தி இயக்குவது பிரபஞ்ச சக்திதான். பிரபஞ்சத்தில் பூமி ஒரு சிறு துளி. அதோடு பூமியில் நாம் இன்னும் ஒரு மிக மிக சிறு துளிகள். ஆனால் நாம் இந்த பிரபஞ்ச சக்தியை வைத்து அனைத்தையும் நம் கட்டுப்பாட்டில் கொண்டு வரலாம். பிரபஞ்ச சக்திக்கும் நம் ஆழ்மனதிற்கும் ஒரு தொடர்பு உள்ளது. இந்த இரு சக்திகளும் அளவிட முடியாத மிக பெரும் புதையற் களஞ்சியம். இவற்றிடம் நீங்கள் எதை கேட்டாலும் தரும். ஏனெனில் அவை கணக்கிலடங்காத விஷயங்களையும் அரிய கண்டுபிடிப்புகளையும் உள்ளடக்கியுள்ளது. அதன் மூலம் உங்களுக்கு தேவையான பிரம்மாண்டமான படைப்பை அதனிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். பிரபஞ்சத்திடம் நாம் கேட்டதை பெற வேண்டுமென்றால் ஒரு செயலை திரும்ப திரும்ப ஒரு பழக்கத்தைப் போல செய்ய வேண்டும். 48 நாட்கள் உங்கள் மொத்த எண்ணங்களும் திட்டங்களும் செயல்பாடுகளும் வளர்ச்சியில்தான் இருக்க வேண்டும். குதிரைக்கு கடிவாளம் கட்டியது போல அதில் மட்டுமே கவனம் வைக்க வேண்டும். ஒரு நாளைக்கு குறைந்தது 2 முறையாவது இந்த பயிற்சியை செய்ய வேண்டும். இது எப்போது கிடைக்கும் என ஆராய்ச்சி செய்யாமல் பயிற்சியை மட்டும் மேற்கொள்ளுங்கள். நேர்மறை எண்ணங்களுக்கு மட்டுமே இங்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நீங்கள் இந்த பயிற்சியை மேற்கொள்வது உங்களை தவிர வேறு யாருக்கும் தெரியப்படுத்தாதீர்கள். ஏனெனில் அவர்களின் எண்ணங்கள் உங்களை அதிக அளவில் பாதிக்கும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் மேற்கொள்ளும் பயிற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றிகரமான பழக்கத்தை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் இது உங்கள் வாழ்க்கையில் வேகமாக நடப்பதை உணர்வீர்கள். நீங்கள் பயிற்சி செய்துவிட்டு நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி, அது நிச்சயமாக நடந்துவிடும். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு நாள் பயிற்சியும் ஒவ்வொரு பெரும் கற்களை அடுக்கி ஒரு பெரிய கோட்டை கட்டுவதற்கு சமம் என்பதை மனதில் பதித்துக் கொள்ள வேண்டும். இவை அனைத்தும் உங்கள் நிஜ வாழ்க்கையில் அனுபவமாக மாறும் என அனைத்து சாதனையாளர்களும் வெற்றி பெற்ற மனிதர்களும் பல ஆயிரம் வருடங்களாக கூறி வருகின்றனர் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். எப்போதும் நம் சமுதாயத்தில் ஒரு சிறப்பான வளர்ச்சியை அடைவதற்கான வழி இருக்கின்றது. அதுதான் நிறைய மக்களுக்கு பெரும் வெற்றிகளை உருவாக்கியுள்ளது என உணர வேண்டும். இதை நீங்கள் எந்த சந்தேகமும் இல்லாமல் அதிகப்படியான நம்பிக்கை உணர்வோடு வாழ வேண்டும். ஏனெனில் இது பிரம்மாண்டமான சக்தி பெற்றது. ஆழ்மனதின் செயல்பாடுதான் உங்களது மொத்த உடம்பின் செயல்களை கண்காணிக்கிறது. இதை நீங்கள் உண்மையாக உணர்ந்து யோசித்து பார்க்க வேண்டும். இந்த விதிமுறைகளோடு பயிற்சிகளை செயல்படுத்தினால் நிச்சயமான பலன் கிடைத்தே தீரும். இந்த பயிற்சியினை செய்தே ஆக வேண்டும். இதை தவிர வேறு வழியே இல்லை என்பது போல நடந்து செயல்படுத்துங்கள், வெற்றி பெறுவீர்கள். பிரபஞ்சத்தை பற்றிய இந்த கருத்தில் உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்பட வேண்டும். பிரபஞ்சம் ஒரு பிரம்மாண்ட பேரறிவு, அளவிட முடியாத, கற்பனைக்கு கெட்டாத சக்தியை உள்ளடக்கியுள்ளது. பிரபஞ்சம் ஒரு செல்வ உலகம், செல்வ செழிப்பின் சுரங்கம்.
இப்போது வரையில் நம் பூமியில் உருவாக்கப்பட்ட அனைத்து படைப்புகளும் இதிலிருந்து வெளிப்பட்டதுதான். அதனால் இது உங்கள் வாழ்க்கையிலும் பிரம்மாண்டமான மாற்றத்தை வெளிப்படுத்திய தீரும் என நம்புங்கள். இப்போது அதனிடம் என்ன வேண்டும் என்று உங்களுக்குள் தீர்மானம் செய்து கொண்டு வலிமையாகவும் உறுதியாகவும் தயக்கமின்றி கேளுங்கள், கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையை மாற்றப்போகும் சக்தி வாய்ந்த பயிற்சி. உங்களை அமைதியாக வைத்துக்கொண்டு இந்த பயிற்சியை சொல்லுங்கள். என்னுள் இருக்கும் கடவுளாகிய பிரம்மாண்ட ஆற்றல் எனக்கு வழங்கிக் கொண்டிருக்கும் நல்ல விஷயங்களுக்காக கோடிக்கணக்கான நன்றி. என் தேவைகள் அனைத்தும் உடனுக்குடன் இப்போதே கடவுளால் நிறைவேற்றப்படுகின்றது. பிரச்சினையான சூழல்களை போக்கக்கூடிய தைரியம் எனக்குள் நிறைந்துள்ளது. எனக்கும் என் குடும்பத்திற்கும் பல லட்ச ரூபாய் தரக்கூடிய வழியை கடவுள் என்னிடம் இப்போது வெளிப்படுத்துகிறார். இந்த இயற்கை அபரிமிதமானது, மிக பெரும் வளம் நிறைந்தது. இது ஒவ்வொரு மாதமும் எனக்கு 1 லட்ச ரூபாயை தருகின்றது. இது எனக்கு மிகச் சுலபமாகவும் வேகமாகவும் கிடைக்கின்றது. இந்த பணத்தை பெறுவதற்கு நான் தகுதியானவன்தான். முடிவில்லா பேராற்றலின் வழங்கல் அளவிட முடியாதவை. எனவே நான் இவற்றிலிருந்து மிக சுலபமாக ஒரு மாதம் நான் நினைத்த 1 லட்ச ரூபாய் பணத்தை சம்பாதித்து வருகிறேன். பொருளாதார ரீதியாகவும் திறமையாலும் மேலும் மேலும் வளர்ச்சியடைந்து வருகிறேன். இதுவரை எனக்கு கிடைத்துக் கொண்டிருக்கும் நல்ல சூழல்களுக்கும் நல்ல பழக்கங்களுக்கும் நான் மற்றவர்களோடு உதவி செய்து தருவதற்கும் குடும்பத்தின் மீதும் நண்பர்களின் மீதும் அன்பு காட்டிய பாசம் காட்டி நேரங்களுக்கும் ஆரோக்கியமாக இருந்ததற்கும் சிறப்பாக செயல்படுவதற்கும் எனக்கு கிடைத்துள்ள அபரிமிதமான பணத்திற்கும் என் ஆத்மார்த்தமான முழுமையான நன்றிகள். எனக்கு கிடைக்கும் பணத்தை பல்கிப் பெருகச் செய்கிறேன். அற்புதமான முறையில் கையாண்டு ஏராளமான பணமாக மாற்றுகிறேன். ஏராளமான பணத்தை திறந்த மனதோடு என்னிடம் கவர்ந்து கொண்டே இருக்கிறேன். என்னுடைய பணத்தின் வரைபடம் என்பது மிக பெரும் அபரிமிதமான பணத்தை குறிக்கின்றது. நான் எப்போதும் சரியான பாதையில் நடத்தப்படுகிறேன். என் மனதிலிருந்து எழும் எண்ணங்கள் எப்போதும் நேர்மறையாக இருக்கின்றன. அப்படியே வாழ்கிறேன். நான் சில நாட்களில் அல்லது சில மாதங்களில் கோடிக்கணக்கான ரூபாய் சம்பாதிக்கும் யோசனை எனக்கு துல்லியமாக கிடைக்கிறது. முடிவில்லா பேராற்றல் அதற்கேற்ப என்னை கட்டுப்படுத்தி இயக்குகிறது. என் வியாபாரம் தொழில் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் மேலும் மேலும் சிறப்படைந்து போகின்றது. என்னுடைய ஒவ்வொரு வாடிக்கையாளரும் எனக்கு கடவுளே. என் பேரில் இருக்கும் கணக்கில் ஏராளமான பணம் பெருகிக் கொண்டே செல்வதை குறித்து எனக்கு அபரிமிதமான பாராட்டுக்கள். ஒவ்வொரு நாளும் தொழில் வாழ்க்கை, மக்கள் தொடர்பான அறிவும் புரிதலும் வளர்ந்து கொண்டே செல்கின்றது. கடவுள்தான் என் தொழிலின் முதலாளி. நான் வளர்வதற்கும் விசாலமாவதற்கு முன்னேறுவதற்கும் அற்புதமான வாய்ப்புகள் தினந்தோறும் எனக்கு வழங்கப்படுகின்றது. நான் நினைத்ததை நடத்தி முடிப்பதில் கெட்டிக்காரனாக இருக்கிறேன். தைரியம், அறிவு, திறமை, கடவுளின் மீது வைத்திருக்கும் அசைக்க முடியாத நம்பிக்கை என இவை அனைத்தும் பெரும் செல்வத்தையும் வெற்றியையும் எனக்கு தருகிறது. நான் உடனடியாக கோடீஸ்வரன் ஆவதற்கு முடிவில்லா பேரழிவு என்னை வழிநடத்துகிறது. எனக்கு நேரம் கிடைக்கும்போது நான் அதற்கான முயற்சியிலும் சிறப்பான சேவை புரிவதற்கான யோசனைகளும் இருந்து அதன்படி நடந்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் என் வாடிக்கையாளர்கள் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றனர். அதனால் ஒவ்வொரு நாளும் பிரம்மாண்ட பணத்தை நான் சம்பாதிக்கும் தொழில் எனக்கு கிடைத்ததற்கு நன்றி. அடுத்ததாக புதிய காரை இப்போது கடவுள் எனக்கு வழங்கி இருக்கிறார். அதற்கு ஆத்மார்த்தமான நன்றிகள். இவை அனைத்தும் மிகவும் அற்புதமான அதிக மகிழ்ச்சியை எனக்கு ஏற்படுத்துகின்றது. நான் உடலளவிலும் மனதளவிலும் ஆரோக்கியமாக இருக்கிறேன். எப்போதும் என்னை சூழ்ந்து நிறைய பேர் உள்ளனர். அவர்கள் என் மீது அதிக அக்கறையும் அன்பையும் பாசத்தையும் காட்டுகின்றார்கள். அதிக செல்வாக்கு மிக்க மனிதர்கள் எனக்கு பல வகைகளில் நன்கொடைகள் வழங்குகிறார்கள். அதன் மூலம் பல சேவைகளை மக்களுக்கு நான் வழங்குகிறேன். எப்பேற்பட்ட கூட்டமாக இருந்தாலும் என்னால் தைரியமாகவும் தெளிவாகவும் அங்கே தேவைக்கேற்ப பேச முடிகின்றது. என்னுடைய அற்புதமான திறமைகளை நான் தெரிந்து கொண்டேன். அதை முன்னேற்றத்திற்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் பயன்படுத்துகிறேன். என் குடும்பத்திற்காக அனைவரும் வசிக்கக்கூடிய வசதியான வீட்டை கடவுள் எனக்கு இப்போது வழங்கியிருக்கிறார். நான் பெரும் பணக்காரன் என்பதையும் அறிவாளி என்பதையும் படைப்பாற்றல் கொண்டவர் என்பதையும் ஒப்புக்கொள்கிறேன். பொருளாதார ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் மக்கள் செல்வாக்கில் மேலும் மேலும் உயர்ந்து கொண்டே செல்கிறேன். நான் ஞாபக சக்தியுடன் இருக்கிறேன். என் நிஜ வாழ்க்கையில் இந்த அனைத்து அனுபவத்தையும் பெறுகின்றேன். சக்தி வாய்ந்த ஆழ்மனம் இதை செயல்படுத்துகின்றது. இப்போதே முடிவு செய்யுங்கள். பிரம்மாண்டமான வாழ்க்கை உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. நண்பர்களே, இந்த ரகசிய பயிற்சியை நீங்கள் அனைவரும் பின்பற்றி பயனடைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த பயனுள்ள தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நன்றி.